ம் ம் இரு.
Mama. Mama.
இன்னும் லூஸாக விட்றா.
ம்.
Mama. Mama.
ம். ஆ.
நீ உட்கார மணி நேரம் திறக்கட்டி.
எங்கள் அம்மா போகிற பண்ணி எடுக்காத. ஓகே, நிறுத்து. வணக்கங்க. நம்ம தீபாவளி முறையில் நம்ம ஊர் பக்கம், நம்ம திருவண்ணாமலை பக்கம் வந்து இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி 3 முறை தேய்ப்பாங்க. எண்ணெய் ஊற்றி கண்ணில் வந்து தேய்ச்சி இந்த மாதிரி கை கால் காதெல்லாம் லைட்டாக எண்ணெய் விடுவாங்க. கை கால் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எண்ணெய் ஊற்றி நல்லா மசாஜ் பண்ணி கை காலெலாம் உருவி காதாண்டெல்லாம் கரெக்டாக நீவி, அதாவது கைப்படாத பாகங்கள்லாம் கூட ரத்த ஓட்டம் படுற மாதிரியான ஒரு செயலை வந்து நல்ல ஒரு முறையாக எண்ணெய் தேய்க்கும் முறையை வைச்சிருக்காங்க. நல்லெண்ணெயில் தேய்க்கலாம். அதாவது எள்ளு எண்ணெய், அது நெல் எண்ணெய் கிடைக்குதா என்னன்னு தெரியல. அதை விட்டால் இப்போ நம்ம தேங்காய் எண்ணெயில் தேய்க்கிறோம். நாங்களாம் தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்துகிறோம். எங்களுதில் ஒரு 2-3 மரம் இருக்குது. அதில் வந்து தேங்காய் எண்ணெய் நாங்கள் எடுத்து பயன்படுத்துகிறோம். தேங்காய் எண்ணெய் தான் ரெகுலராக பயன்படுத்துவோம். கடை எண்ணெய் பயன்படுத்துறதில்ல. அப்படியே செக்குக்கு போயிட்டு இல்லைன்னா எனக்கு கிடைக்கிற நல்ல தேங்காய் எண்ணெயாக பார்த்து வாங்கிட்டு வருவோம்ல. எள்ளு எண்ணெய் வந்து ரொம்ப ரேரு, நிறைய பேர் பயிர் வைக்கிறதில்ல. அதனால் வந்து நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்துகிறோம். நல்ல பெனிஃபிட் தரும் உடம்புக்கு வந்து, உடம்பு சூட்டை குறைக்கும். மொத்தம் வந்து ஆண்களுக்கு வந்து நல்ல ஃபோம் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும். நல்ல ஒரு சூட்டை வந்து தணித்து நல்லா குளுமையாக இருக்கும். எண்ணெய் தேய்ச்சிட்டு கம்பல்சரி நீங்கள் வந்து சுடு தண்ணியில் தான் நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா குளிக்கணும். சுடு தண்ணியில் குளிங்க. சீகரக்காய் போட்டு, சீரக்காய் வீட்டு முறையில் அரைச்சி வச்சிருந்தாங்கன்னா சீரக்காய் போட்டு குளிங்க. நல்ல ஒரு பாயிண்ட் வரும். இது மாதிரி திருவண்ணாமலை மெத்தட் இதில் வந்து இது மாதிரி மெத்தட் தான் பயன்படுத்துகிறாங்க. எண்ணெய் தேய்க்கும் முறையில் அந்த காலத்தில் வந்து கண்களுடைய லேயர், அதாவது ஆப்ரேஷன் பண்ணுறாங்க இல்லைங்களா, கண்ணுக்கு வந்து பிரச்சனைனா ஆப்ரேஷன் பண்ணி அதை எடுத்த அப்புறம் கண்ணாடி வந்து உரிக்கிறாங்க. அது என்ன பண்ணுன்னா ஒரு லேயரை வந்து பிரித்து தான் எடுப்பாங்க. அது இயற்கையாகவே நம்ம தீபாவளி அப்போ, தீபாவளி, யுகாதி, நம்ம வந்து நம்ம வருஷ பிறப்பு அப்போல்லாம் வந்து ஒரு இயர்லி வந்து 3 முறை இல்லை 2 முறை வந்து இது மாதிரியான எண்ணெய் தேய்க்கும் முறையை வந்து பிற்காலத்து முற்காலத்தெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது இயற்கையாகவே அந்த லேயரு எடுக்கக்கூடிய முறையை வந்து இந்த எண்ணெய் தேய்க்கும் முறையை வந்து நம்ம இயற்கையாக தேய்க்கும் போதே அது லேயர் வந்து பிரித்து எடுத்துகிட்டு வந்து நல்ல பார்வை வந்து கூட்டி கொடுக்குறதாகவும் மறுபடியும் அந்த லேயர் வளரக்கூடியதாகவும் இருக்கிறதா சொல்கிறாங்க. நானும் இதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நன்றி, வணக்கம். நீங்களும் எண்ணெய் தேய்ச்சி பயன்பெறுங்க. ஹாப்பி தீபாவளி. நன்றி, வணக்கம்.